சித்தாலேருந்து வந்துக்கிட்டு இருக்கேன். கம்பெனிக்கு முன்னாடி ஒரு ஆஃப் ட்ரைலர் வண்டி எனக்கு முன்னாடி போய் ரைட்டு லெஃப்ட்டு சிக்னல் போடுது. உஷாராயிட்டேன். என்னன்னு பார்த்து ஆளை மடக்கி, கம்பெனி பக்கம்தான், சரி வந்தார், ரொம்ப நாள் ஆச்சு, நிப்பாட்டிட்டு அப்படியே கம்பெனி உள்ளே கொண்டு வந்துட்டேன். வாங்க டீ எல்லாம் சாப்பிட்டு போன்னு. யாருன்னு பாருங்க, ரோட்டு கம்பெனி மாதிரி பூந்து அடிக்கிறாரு பாருங்க.
ஐயோ,
எடுங்க, நீங்கள் எடுங்க, வேற என்ன வேணும்? நாஸ்டா சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
ஆ உங்க உங்க ஊரை சொல்லிடுங்க. எந்த ஊரு? கழுகுமலை. நானே சொல்லிடுறேன், வெள்ளப்பனை ஏரி.
கழுகுமலை பக்கத்துல வெள்ளப்பனேரி.
ஆ, இப்போ நம்ம சந்திச்சு எத்தனை நாள் இருக்கும்?
இப்போ சந்திச்சு ஆறு மாசம் மேல இருக்கணும்.
அந்த டீசல் பங்கில் சொல்ல இல்லை.
ஆறு மாசம். ஆ ஆமா,
ஆ ஓகே, சரி, சந்தோஷம்.
சந்தோஷம்.
பிடிச்ச ஆளை கொண்டு வந்தாச்சியா?
ஆமா ஆமா, பார்த்துக்கு என்ன எப்படி பார்க்காம போறது?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இங்கே அதெல்லாம் யாரு கூட்டம் ஒன்றும் சொல்ல மாட்டான் நம்ம கம்பெனியில்.
அதான் சொன்னேன். சரி சரி போ போ அப்படின்னாப்ல. சரி
அதை ஏன் அவர்கிட்ட நானும் உங்களை கூப்பிட்டு வரேன். எங்கே யார் உள்ள ஒரு ஆள், தனியாக ஒரு ஆள் வந்தால் தான் என்னன்னு கேட்பாங்க.
ஆ நான் தான் சொன்னேன்.
ஒரு ஆளோட வரும்போது யாரெல்லாம் கேட்க மாட்டாங்க.
அதான் இம்ரான் பாய் டிரைவர் டிராவல்.
இம்ரான் இல்லை இப்ராஹிம்
அவன் சொன்ன அவன் புரிஞ்சுக்கிடுச்சு.
சொல்லி என்னத்துக்கு யார்கிட்ட போய் சொல்றீங்க?
அது சரி, அந்த இருந்தாலும் நம்ம ஆடு.
அது செக்யூரிட்டியா?
ஆ ஆ ஆ, அதான் நம்ம பார்த்தோம்.
ஆமா, செக்யூரிட்டி ரைட்டு. அது வந்து சவுதி செக்யூரிட்டி இல்லையா? புதுசா புதுசா பார்த்துருப்பாரு, கேட்டிருப்பாரு.
வண்டி சொன்ன உடனே கை காட்டின உடனே சரி ரைட் அப்படின்னாப்ல.
சரி, வீட்டில் எல்லாம் சொந்தானா?
ஓகே. ம். ஆ எல்லாம் சுகமா இருக்கு.
ஆ,
அதெல்லாம் எல்லாம் சுகமா இருக்காங்க வீட்டுல.
டியூட்டி பரவாயில்லையா? அந்த அந்த ஸ்பூன் அதில் இருக்கு, கலக்குங்க.
தூக்கி அப்படி தூக்கி
சரி,
பரவாயில்ல.
பார்த்துட்டியலா? ரொம்ப நாளைக்கு பேர் சந்திச்சோம். ஆறு மாதம் முன்னாடி ஒரு பெட்ரோல் பம்பில், கழுகுமலை வெள்ளப்பனை ஏரி. ஒரு எந்த டிஸ்ட்ரிக் அது?
திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் தான்.
திருநெல்வேலியா?
ஆமா ஆமா.
திருநெல்வேலியா? சரி, திருநெல்வேலி எல்லாம் நம்ம பக்கம் தான், தூத்துக்குடி பக்கம்.
என்ன
புரியுதா? நான் போவோம். வேற நீங்கள் நீங்கள் சாப்பிட மாட்டேங்கிறீங்க.
ரொம்ப சந்தோஷம். இல்லப்பா, நான் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
காலையிலே பிரேக்ஃபாஸ்ட் எங்கே சாப்பிட்டியா? நாஸ்தா
இல்ல இல்ல, நான் சாப்பிட்டதுக்கு டைம் ஆகும்.
டைம் ஆகுமா? ஏன் காலையில் சாப்பிட வேண்டியதுன்னா மணி ஏழரை மணி ஆகுது இல்லையா?
ஆ இல்ல இல்ல, லோடு கொட்டணும், அவங்க இருக்காங்கல்ல லேபர்.
சரி, ஓகே. சரி, வேற என்ன மக்களுக்கு என்ன சொல்றியா?
ஐயோ, நீங்க சொல்றதை காட்டிலும் நம்ம என்னத்த சொல்ல போறோம்?
வண்டி ஓட்டுறீங்கல்ல, ரூல்ஸை சொல்லணும்ல.
அது ரைட்டு தான். நீங்க தான் அதுக்கு ரூல்ஸ் எல்லாம் நீங்க சொல்லுவீங்க. உங்களுக்கு மேல நம்ம பெரிய ஆளா.
சரி, ஓகே, ரொம்ப சந்தோஷம். நான் ஒரு நாற்பது நாளைக்கு இங்கே தான் ஓடுவேன்.
சந்தோஷம். ஆ சரிங்க பாய்.
எப்போ வேணாலும் இந்த மாதிரி டைமில் ஒரு நாள் விட்டு விட்டு பார்த்துக்கலாம்.
ரைட்டு ரைட்டு ஓகே.
சரியா?
ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம் ரொம்ப.
ஓகே, நன்றி.